வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்த்துட்ருக்க வீடியோ ஒரு 100 watts sub, 100 watts sub circuit. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு 2.1 அசம்பிள் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு 5.1 அசம்பிள் பண்ணாலும் சரி, நமக்கு தேவை அப்படின்னா சப்பு வந்து நல்லா பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? அந்த சப்பு பவர்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் நல்ல ஒரு குவாலிட்டி ஆடியோ நமக்கு கிடைக்கும். கஸ்டமர் அதான் விரும்புவாங்க. ஸோ நமக்கு இதில் என்ன தேவைன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, இது ஒரு போர்டு, ஜி ஸ்டார் கம்பெனியினுடைய போர்டு. இது ஒரு 100 வாட்ஸ் பவர் உள்ள ஒரு Subwoofer. Subwoofer ட்ரைவ் பண்ணோம். 8 இன்ச்சு அல்லது 10 இன்ச்சு சப்புக்கு சூப்பராக இருக்கும். குறிப்பாக 10 இன்ச்சுக்கே சூப்பராக இருக்கும். நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் யூஸ் பண்ணலாம். இந்த கம்பெனி நல்லாயிருக்கும், அது மோசம் அப்படின்லாம் இல்லை, எல்லாமே யூஸ் பண்ணலாம். இந்த Subwoofer போர்டினுடைய ஒரு குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் மேட்சிங் ஓம்ஸ் வாட்ஸ் நான் சொல்லியிருக்கிறேன், அது வந்து 100 வாட்ஸ் இல்லையா? டயா எவ்வளோ இருக்கணும் ஸ்பீக்கர் அல்லது ஊஃபர் அல்லது மிட் ரேஞ்ச் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க இல்லையா? அதில் வந்து நம்ம ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கும்னா, இப்போ லீனியராக இருந்தால் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது, மேட்சிங்காக இருக்கணும். ஆனால் அந்த Subwoofer பொறுத்த வரைக்கும் பொதுவாக மற்ற லீனியர் ஐசியை போர்டாக இருந்ததுன்னா 4 ஓம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க அல்லது 8 ஓம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. வேறு ஓம்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓகே, பட் இந்த கிளாஸ் டி போர்டு பொறுத்த வரைக்கும் 2 ஓம்ஸ்லேருந்து 8 ஓம்ஸ் வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக மேட்ச் ஆகிக்கும். ஸோ நீங்கள் எந்த ஒரு Subwoofer 8 இன்ச்சோ 10 இன்ச்சோ எதாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா just plug and play, soldering ஒர்க்கே இருக்காது. பாருங்கள், இது மாதிரி சிக்னல் இன்புட்டு, ரெண்டு வந்து சப் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கண்ட்ரோல். கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணிக்கிறேன் நான். பாருங்கள், இது வந்து உங்களுக்கு சப் ஃப்ரீக்வன்சி அட்ஜஸ்ட் பண்ணலாம், இது வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். சப்ளை ப்ளஸ் மைனஸ் இங்கே இருக்குது, நான் பேட்ரி கொடுத்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு சப்போட அவுட்புட் இருக்குது. ஓகேவா? இப்போ டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடல் உங்களுக்கு இந்த இடத்துல வச்சுருக்கேன். இந்த ப்ளூடூத் மாடல் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஜி ஸ்டார் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இதில் 100 வாட்ஸ் நல்ல ஒரு குவாலிட்டி வரும். இந்த போர்டில் வந்து உங்களுக்கு preamp plus sub low frequency ஆம்புக்கு ஐசி கொடுத்துருக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு Subwoofer Board தேவையில்லை. இந்த போர்டில் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நான் ஜஸ்ட் இப்போ நான் ஒரு பேட்ரி கனெக்ஷன் கொடுக்குறேன், கொடுத்துட்டேன். ஒரு ப்ளே பண்ணுறேன், சாங் ப்ளே பண்ணுறேன்.
நான் வெறும் சப் மட்டும் தான் கொடுத்துருக்கேன், ஃப்ரண்ட் லெஃப்ட்டு ஃப்ரண்ட் ரைட்டு கொடுக்கல. ஓகேவா? நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். பொதுவாக உங்களுக்கு தெரியும், வெறும் சப்பு மட்டும் நம்ம தனியாக கேட்க முடியாது. அதனால் இந்த பாட்டில் வரக்கூடிய வெரி லோ ஃப்ரீக்வன்சி 80 ஹெர்ட்ஸ்லேருந்து 150 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இது ட்ரைவ் பண்ணும். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி. ஓகே, நான் இப்போ இதை அட்ஜஸ்ட் பண்ணுற ஃப்ரீக்வன்சியை குறைக்க முடியும், ஃப்ரீக்வன்சியை குறைக்க முடியும். ஸோ நமக்கு எப்படி வேணும், இந்த கொஞ்சம் ஹார்டாக வேணும், சாஃப்டாக வேணும் கொண்டு வர முடியும். நான் வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ரிமோட்டில் வேணாலும் அதில் ரைஸ் பண்ண முடியும் குவாலிட்டி. இப்போது நான் மோடு சேஞ்ச் பண்ணுறேன். ப்ளூடூத் செலக்ட் பண்ணியிருக்கேன். மறுபடியும் நான் உங்களுக்கு பேர் பண்ணிக்கிறேன், ஃப்ரீக்வன்சியோட பேர் பண்ணிக்கிறேன். ஒரு இன்னொரு சாங் இது. ஓகே, சப் மட்டும் வரும், லைட்டாக தான் வரும். அது ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். இன்னொரு சாங் வால்யூம் கூட்டுறேன், வால்யூம் குறைச்சிட்டேன். வால்யூம், ஸோ வால்யூம் வேணுங்கிற அளவுக்கு நீ கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதில் ஃப்ரீக்வன்சி என்ன பண்ணலாம், ஃப்ரீக்வன்சியை குறைச்சிக்கலாம். இப்போ நான் ஃப்ரீக்வன்சியை ஃபுல்லாக குறைச்சிட்டேன். ரொம்ப லோவாக வரணும் அப்படின்னா ஃப்ரீக்வன்சியில் வரும், ஸ்லோவாக சாஃப்டாக. இல்லை ஹார்டாக வேணும்னா அதில் ரைஸ் பண்ணிக்கலாம். ஸோ சப் மட்டும் கனெக்ஷன் கொடுத்துருக்கு, அது மட்டும் தனியாக எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. ஓகேவா? இப்போது பார்க்கலாம். பவர் சப்ளை கட் பண்ணிட்டேன், ஏன்னா நான் பேட்ரி கொடுத்துருக்கேன். இப்போ பார்க்கலாம் பாருங்கள், இதில் என்னென்னலாம் இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஓகே, இது பேட்ரி சோர்ஸு 12 volt 7 ampere. ஒரு டெமோவுக்காக நீங்கள் ஒரு சப்பு ட்ரைவ் பண்ணி ஒரு 100 வாட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அது கிட்டத்தட்ட மினிமம் வந்து உங்களுக்கு 10 ஆம்பியர் வேணும். நல்ல குவாலிட்டி போர்டு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதோடைய காஸ்ட் வந்து 850, 850 ரூபா வரும். அதேமாரி இந்த போர்டு இருக்குது, கிளாஸ் டி போர்டு.
இதில் வந்து 100 வாட்ஸ் பவர். இதனுடைய ப்ரைஸ் வந்து 550 ரூபா வரும். இந்த இடத்துல போர்டு இருக்குது. லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு டெமோ பண்ணியிருக்கேன். இது 1500 ரூபா வரும். But dual power supply 50 volt plus ground 50 volt minus இருக்கணும். டூயல் பவர் சப்ளையில் தான் இந்த போர்டு ஒர்க் பண்ணும். ஓகேவா? என்னோடய டெமோ வீடியோ லாஸ்ட் கிளாஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நியூ கம்மர்ஸ் அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Electronics training in Tamil, electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். ஆன்லைன் கிளாஸஸில் basic electronics level 1, level 2, CRT TV, cellphone training, LCD LED TV training, 5.1 home theatre assembling and trouble shooting, UPS, inverter, emergency light, induction stove, all SMPS classes நடந்துகிட்ருக்கு. வெக்கேஷனில் இருக்கிறனால நிறைய ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க. நீங்களும் ஜாயின் பண்ணுங்கள், ஒரு குவாலிஃபைடு இன்ஜினியராக வர முடியும். online training கிளாஸஸில் படிக்கிறது மட்டும் இல்லை, எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு டேட்டாஸும் எந்த விதமான ஒளிவும் மறைவும் இல்லாமல் ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நோக்கம் வெரி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டு கூட, படிக்காத ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட அவங்களும் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரணும், சக்ஸஸ் பண்ணணும், நல்ல ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக வரணும். அப்படிங்கிறனால மார்க்கெட்டில் என்னென்ன போர்டு லேட்டஸ்ட்டாக இருக்குது, எப்படி கனெக்ஷன் பண்ணலாம், ஒயரிங் பண்ணலான்னு block diagram, schematic diagram, working principle இப்படி டே பை டே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீங்களும் ஒரு சர்வீஸ் இன்ஜினியராக வரணுங்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கம். வருவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஆன்லைன் ட்ரைனிங்கில் விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு தொழில் கையில் இருந்தால் எப்பவுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக அது எலக்ட்ரானிக்ஸ் பேஸ்டாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்மளை சுற்றி ஏகப்பட்ட எலக்ட்ரானிக் கேட்ஜெட்லாம் இருக்குது. எல்லாத்தையும் சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா வீட்டில் ஒரு என்ஜினியர் கண்டிப்பாக வேணும். ஆண் பெண் இருபாலரும் பயிற்சி பெறலாம், வயது வித்தியாசம் இல்லை. விருப்பம் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ லாஸ்ட் கிளாஸில் ஒரு போர்டு, இந்த போர்டு இருக்குது. இதில் வந்து டிரான்சிஸ்டர், ரெண்டு டிரான்சிஸ்டர், ஒரு பிஎன்பி ஒரு என்பிஎன் டிரான்சிஸ்டர். இது சம்மந்தமான வீடியோ லாஸ்ட் கிளாஸில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இந்த போர்டு வேணுன்னா இது என்னுடைய ப்ரைஸ் வந்து 450 வரும், 450 ரூபா வரும் இந்த போர்டு. 100 watts power. இந்த போர்டு இருக்கு இல்லையா, இந்த காயில் பெருசாக இருக்கு இல்லையா, இந்த போர்டு இது வந்து 750 ரூபா வரும். 120 வாட்ஸ் சப்பு போர்டு. ஸோ நிறைய போர்டு இருக்குது. சப்பு ட்ரைவ் பண்ணுறதுக்கு மட்டுமே இவ்வளோ போர்டு இருக்குது. ஸோ நீங்கள் எது வேணுமோ அது வாங்கிக்கலாம். இன்றைக்கி புக் பண்ணால் நாளை கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும் உங்களுக்கு. ஓகேவா? மாடுல் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு 10-15 மாடுல் இருக்குது. உங்களுக்கு எந்த மாடல் வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ என்ன பர்பஸ் அப்படின்னா, ஒரு 100 வாட்ஸ் சப் வாட்ஸ் உள்ள சப்பை ட்ரைவ் பண்ணுறதுக்கு 8 இன்ச்சு அல்லது 10 இன்ச்சு சப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். இதிலே வித்து கண்ட்ரோலர் வரும். ஸோ நம்ம ஈஸியாக ஆப்ரேட் பண்ணலாம். எக்ஸ்ட்ராலாம் ஸ்பேஸ் பிடிக்காது, உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். சின்னதாக 1313 கேபினெட்லேயே நாம் என்னவோ அசம்பிள் பண்ண முடியும். 2 வோல்ட் பவர் சப்ளை இருந்தால் போதுமானது. Thanks for வாட்சிங் this video. நாளைக்கு இன்னொரு கான்செப்ட், இன்னொரு வீடியோ பார்க்கலாம்.